WWE legend Undertaker Survivor Series தொடரோட முடிவுல இருந்து ரெஸ்லிங் உலகத்துக்கு டாடா பை பை சொல்லிட்டாரு. WWE நிர்வாகம் அவருக்கு சிறப்பான வழி அனுப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அவரை அனுப்பி வச்சிட்டாங்க. அவர் WWEல ஆட ஆரம்பிச்சு 30 வருஷங்கள் ஆனதை குறிப்பிட்டு அவரை அதே சர்வைவர் சீரீஸ்ல இருந்து விடை கொடுத்தாங்க WWE. Undertaker கண்கலங்க வச்சு டாடா பை பை சொல்லிட்டாரு. WWE ஃபேன்ஸால மறக்க முடியாத ஒரு பிளேயர்னா அது அண்டர்டேக்கர். போன வருஷம் ரெஸ்லிமேனியால தன்னோட கடைசி மேட்ச் ஆடி இருந்தார். அத்தோட அவர் ரிட்டையர் ஆயிட்டதா சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலைமையில அவருக்கு சிறப்பா விடை கொடுத்திருக்காங்க WWE. சரியா அவர் WWE அரங்கில அடி எடுத்து வச்சு 30 வருஷங்கள் ஆகியிருக்கிற அதே நாள்ல சர்வைவர் சீரிஸ் தொடரை நடத்தி அதோட முடிவுல விடை கொடுத்திருக்காங்க WWE. அண்டர்டேக்கருடைய நண்பர்கள் அவருக்கு இறுதியில ஒண்ணு கூடி விடை கொடுத்தாங்க. 1990 சர்வைவர் சீரீஸ்ல தான் முதல் தடவை அண்டர்டேக்கர் WWEல அறிமுகமானார். அவரை பயமுறுத்துற ஒரு கதாபாத்திரமா வடிவமைச்சிருந்தாங்க WWE. அதை ரொம்ப சிறப்பா 30 வருஷங்கள் கட்டி காத்தாரு அண்டர்டேக்கர். அவர் ரிங்ல வந்தாலே ஃபேன்ஸ் பயந்துருவாங்க. அந்த அளவுக்கு தன்னோட கதாபாத்திரமா வாழ்ந்தாரு. பல மோசமான காயங்களை தாண்டி அவர் WWE உடைய முக்கியமான பிளேயரா மாறினாரு. வயசான நிலைமையில கடந்த 10 வருஷங்கள்ல அவர் மிகச்சில மேட்சஸ்ல மட்டுமே பங்கேற்றுக்கிட்டாரு. 2020 ரெஸ்லிமேனியால அவர் ஏஜே ஸ்டைல்ஸுக்கு எதிராக தன்னோட கடைசி போட்டியில் ஆடி ஜெயிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய பழைய போட்டிகள் மற்றும் அனுபவங்கள் பத்தி ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. அதோட முடிவுல தன்னோட ஓய்வை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருந்தாரு. அவருக்கு சிறப்பான வழி அனுப்புவதில் திட்டமிட்ட WWE நிர்வாகம் அவர் அறிமுகமாகி 30 வருஷங்களான அதே சர்வைவர் சீரீஸ்ல அவருக்கு விடை கொடுத்தாங்க. Shawn Michaels, Booker T, Triple H, Kane, Shane McMahon, Big Show, Rikishi, Mick Foley, Ric Flair, Kevin Nash உள்ளிட்ட அவருடைய நண்பர்கள் அவரை வழி அனுப்பி வைக்க வந்தாங்க. கடைசி அண்டர்டேக்கர் என்ன பேசினார்னா, என் நேரம் வந்துருச்சு, அண்டர்டேக்கர் அமைதியா உறங்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி விடைபெற்றார். WWE ரசிகர்கள் அவரோட ஓய்வை அடுத்து நெகிழ்ச்சியான பதவிகளை வெளியிட்டு வராங்க. அவரோட ஓய்வு பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணலாம்.